Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான மதுரை மட்டன் சுக்கா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டன் எப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுருக்கேன். கல்லுப்பு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு விசிலில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கலாம். நாலு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கிராம்பு ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை கருகாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன இதை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். இதையும் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வறுந்துருக்குல்ல. இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணி நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இது கூட சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை இதில் போட்டாலே கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிரும். இதை தனியாக எடுத்து வச்சுருங்க, பவுடர் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் அதே பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை சின்ன பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை பொடிசாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். தட்டி வச்சுக்கோங்க பூண்டை. இப்போ பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா இதில் மேஷ் ஆயிரும். அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வத்தல் அதுலேயும் அரைச்சிக்கோம் இல்லையா, அதனால் அரை டீஸ்பூன் போதும். இதில் மட்டன் வேக வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிடுங்க. மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே லைட்டாக உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருந்தோம். இப்போ மசாலெலாம் போட்டுக்கோம்ல, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சோம்ல, அந்த பொடி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வேக வைங்க பத்து நிமிஷத்துக்கு. இப்போ பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுருந்தோம்ல, மட்டன் நல்லா பெர்ஃபெக்டாக எல்லா கூடயும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. பாருங்கள், மசால் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி. இது ம மதுரை ஸ்பெஷல் மட்டன் சுக்கா இது. இப்போ லாஸ்ட் இது மேலே ஒரு ஸ்பூன் நெய்யாவது இல்லைன்னா பட்டராவது ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டேஸ்டியான மட்டன் சுக்கா ரெடியாக இருக்குது நமக்கு. இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மேலே மல்லியல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் சுக்கா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.